காயத்ரி அந்த இரவு தனியாக ஸ்கூட்டியில் வேகமாக போயிட்டு இருந்தா. திடீர்னு ஸ்கூட்டி ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்துல பஞ்சர் ஆகி நின்னுது. அப்போது மணி ஒரு ஒன்பது மணிக்கு மேல் ஆகி இருக்கும். வண்டி பஞ்சர் ஆகி நின்னதும் அவளுக்கு இப்போ என்ன பண்ணணும்னே தெரியலை. உடனே அவள் ஃபோனை எடுத்து அவளோட ஃப்ரெண்ட் ரம்யாவை கூப்பிட்டா. ரிங் போயிட்டே இருக்கு, ஆனால் அவள் கால் மட்டும் அட்டன் பண்ணவே இல்லை. காயத்ரிக்கு இருட்டுன்னா ரொம்பவே பயம். இதில் ஆள் நடமாட்டமே இல்லாத ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்துல ஸ்கூட்டி பஞ்சர் ஆகி நின்னதும் அதை நினச்சி ரொம்பவே கடுப்பானா. கூடவே அவளுக்கு பயமும் இருந்துச்சு. இப்போ அவளுக்கு என்ன செய்யணும்னே தெரியலை. அதனால் ஸ்கூட்டியை ஓரமாக எடுத்து போய் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தா. ஆனால் ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. திடீர்னு கொஞ்சம் தள்ளி நாய் ஊளம் விடுற சத்தம் கேட்டுச்சு. இதை கேட்ட உடனே காயத்ரி இன்னமும் பயந்தா. அவ பக்கத்தில் ஒரே ஒரு ஸ்ட்ரீட் லைட் மட்டுமே இருந்துச்சு. அதுவும் வெட்டி வெட்டி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அவ பயத்தில் அவளோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே கால் பண்ணி பார்த்தா. கால் ரிங் மட்டும் போகுது, ஆனால் யாரும் அட்டன் பண்ணவே இல்லை. இவளுக்கு பயம் கூடிட்டே போகுது. இவளோட இதய துடிப்பு இவளுக்கே கேட்குற அளவுக்கு துடிச்சுது. காயத்ரி அவ ஃப்ரெண்டோட கல்யாண வரவேற்புக்காக போயிட்டு வரும்போ அவ தங்கி இருந்த பிஜிக்கு போக லேட் ஆயிடும்னு நினச்சிதான் இந்த குறுக்கு வழியை அவ கையில் எடுத்தா. ஆனால் அதனால் அவ வசமாக வந்து மாட்டினா. அவ வந்த குறுக்கு வழி எல்லாமே குண்டும் குழியுமா வேற இருந்துச்சு. திருப்பியும் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறா. ஆனால் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. திடீர்னு தூரத்தில் நாய் ஊளம் விழிக்கிற சத்தம் கேட்டுச்சு. பக்கத்தில் கேட்டதும் அவ நடு நடுங்கி போனான். அந்த பகுதியில் இருந்த பூச்சிங்க வவ்வாலுங்க எல்லாம் சத்தம் போட்டு கத்திட்டு இருந்துச்சு. அவ அந்த சத்தத்தை கேட்ட இடத்த திரும்பி பார்த்தா. அடுத்த நொடியிலே அவ பின்னால ஒரு உருவம் வேகமாக கிராஸ் ஆச்சு. அவ பயத்துல கண்ணை மூடி அழுதுட்டே கத்துனா. யாரோ அவ பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது போல அவளுக்கு ஒரு மாதிரி தோணுச்சு. திடீர்னு ஒரு ஆணுடைய குரல் அவ காதுக்கு பக்கத்துல, யார் நீங்க, இந்த இடத்துல இந்த டைம்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தனியா அப்படின்னு. இவ கண்ணை திறந்து பார்க்கறா. அவ இருக்கிற திசையில எந்த ஒரு நபரும் இல்லை. அப்போ இந்த குரல் எங்க இருந்து வருது அப்படின்னு பயந்துட்டே திரும்பி திரும்பி பார்த்தா. அந்த மர்மமான குரல் திருப்பியும், இந்த இடம் ரொம்ப ஆபத்தானது, பகல்ல கூட இங்க யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லுச்சு. இருட்டுல அவளுக்கு யாரு பேசுறதுன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா அந்த மர்மமான நபர் வெட்டி வெட்டி எரிஞ்சிட்டு இருந்த ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்துல தெரிஞ்சான். அந்த நபரை பார்க்க ஒரு வயசு பையனை மாதிரி இருந்தான். இவளுக்கு அங்க இருக்கிறது மனுஷன்னு தெரிஞ்ச பிறகுதான் நிம்மதியே வந்தது.
உடனே காயத்ரி அவ எதுக்காக இந்த வழியாக வந்தா, வண்டி பஞ்சர் ஆனது எல்லாத்தையுமே அவன்கிட்ட சொன்னான். அவன் அதுக்கு எதுவுமே பதில் சொல்லலை. இவ உடனே வெறுத்து போன சிரிப்புடன், இங்கே பக்கத்தில் ஏதாச்சும் மெக்கானிக் ஷாப் இருக்கா அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவன் பக்கத்தில் ஷாப் எதுவும் இல்லை, இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் போனால் மட்டும்தான் ஷாப்பெல்லாம் இருக்கும் அப்படின்னு. காயத்ரி அவளோட ஃபோனை எடுத்து பார்க்குறா. அதில் மணி பத்தே முக்காலே தாண்டி இருந்துச்சு. உடனே அவள் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ பார்த்து தான் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகணுமா அப்படின்னு கோபத்தில் ஃபோனையே முறைச்சி பார்த்தான். அந்த மர்மமான நபரை தயக்கமாக பார்த்த காயத்ரி, அங்கே ஃபோனை கொஞ்சம் தர முடியுமா அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவன், என்கிட்ட ஃபோனெல்லாம் கிடையாது, நான் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னான். காயத்ரி அவனை பா ஆச்சரியமாக பார்த்தான். இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனான்னு சிரிச்சான். உடனே அந்த நபர், என்னோட வீடு கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அங்கேயே தங்கிட்டு காலமை கூட போகலான்னு பேச்ச மாற்றினான். காயத்ரி இதுக்கு சம்மதிப்பாளா மாட்டாளா? தொடர்ந்து கேளுங்கள் அடுத்து வரும் பகுதிகளில்.